நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan அவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல சில செய்திகளை பேச வேண்டியிருக்கிறது. அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோனுடைய நோக்கமாக இருக்கிறது. தொடர்ந்து இங்கே செய்யப்படக்கூடிய ஒரு திட்டமிட்ட சதி ஒண்ணு இருக்குல்ல, இந்த சதியை நாம வந்து கண்டிப்பாக இங்கே இந்த வீடியோவில் பேச வேண்டியிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஆஹ் வெறுப்பு வெறுப்பின்றி பார்த்தீர்கள் என்று சொன்னால், உங்கள் மனசாட்சியோடு இதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்று சொல்வான் அல்லவா வள்ளுவன். அந்த மாதிரி இதை விருப்பு வெறுப்பின்றி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பல உண்மைகள் புரியும். உங்களுக்கு அந்த துணிவும் மன வலிமையும் இருந்தால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் என்று சொல்லி வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel வீச்சு. இப்போ இவருடைய கைது சரியா தவறா, கைது செய்தது வந்து கருத்துரிமை மீறலா இல்லையா என்ற வாத பிரதிவாதங்கள் எழுந்து வந்து அது தொடர்ந்து இந்த மாதிரியான கைதுகள் நடக்கின்ற பொழுதெல்லாம் வாத பிரதிவாதங்கள் எழும். ஒரு மனித உரிமை சார்ந்து செயல்படக்கூடியவர்கள் இது போன்ற கைதுகளை கண்டிப்பதும், ஒரு தரப்பு வந்து இந்த கைதுகளை ஆதரிப்பதும் அப்படிங்கிறது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று. இந்த விவகாரத்திலும் அது நடந்திருக்கிறது. நான் அந்த விவகாரத்துக்குள்ள போக விரும்பல, அதை அப்படியே வச்சுடுவோம். அதை நீதிமன்றம் இன்றைக்கு அவரை விடுவித்திருக்கிறது. ரைட், நான் பேச வேண்டிய செய்தி அது அல்ல, நான் பேச வேண்டிய செய்தி வேறு ஒன்று. திரு சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா ஒரு கருத்தை வச்சுட்டே வர்றாரு. இன்னைக்கு இந்த கைதை தொடர்ந்து கூட அவர் ஒரு கருத்து கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒரு பெரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் அவரால் தான் கேடு ஆபத்து என்பது போன்ற ஒரு கீழ்த்தரமான மலிவான திட்டமிட்ட ஒரு பொய் பரப்புரையை தொடர்ந்து பேசுவதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் இன்னைக்கு கண்டிப்பா அங்க பேசணும். எத்தனை நாளைக்கு நீங்க இப்படி பேசுவீங்க? நீங்க சத்தமா பேசுறதுனால நீங்க பேசுறதுலாம் உண்மையான ஆயிடுமா? மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினர் வந்து சத்தமா உறக்க கைகளையும் கால்களையும் உயர்த்தி ஆவேசமா பேசிட்டீங்கன்னா நீங்க பேசுறதெல்லாம் உண்மையாயிருமா? என்ன கலைஞர் வந்து சதிகாரர் சீரழித்து விட்டார். என்ன சீரழிச்சிட்டாரு? உங்கள் நீங்க சீரழித்ததை விடவா தமிழ்நாட்டை சீரழித்து விட்டார்கள் யாரும்? இல்ல, எனக்கு புரியல. உங்களால் சீரழிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? யார் பேசுறது அதெல்லாம்? என்ன என்ன பிரச்சனை கரெக்டா சொல்லுங்களேன். என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன அவர் செஞ்சிட்டார் அப்படி சொல்லுங்க. என்ன கேடு செஞ்சிட்டார் நீங்க சொல்லுங்க. அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தது அவர் செய்த தவறா, பாவமா, குற்றமா? அதனால் எத்தனை அருந்ததியர்கள் சமூகத்து இளைஞர்கள் இன்றைக்கு வந்து மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, ஆசிரியர்களாக வந்திருக்கிறார்கள். அது கலைஞருடைய சாதனை இல்லையா? இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த காரணத்தினால் இஸ்லாமிய பெண்கள், தங்கைகள் எத்தனை பேர் இன்றைக்கு மருத்துவர்களாக ஆகியிருக்கிறார்கள்? அது வந்து அப்ப சிறுபான்மையின விரோதியா கலைஞர்? தலித் சமூகத்திற்கு எதிரியா கலைஞர்? இன்றைக்கு சமூக நீதி பார்வையில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு சட்டத்தை இயற்றினார். அதாவது எல்லா கேட்டுக்கும் காரணம் கலைஞர் தான் அப்படின்னு மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் சொல்கிறார். என்ன சார், என்ன என்ன கேடுன்னு பேசுவோம் சார், மனம் திறந்து பேசுவோம். ம் யார் சார் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் நிறுவனத்தை தொடங்கியது? நீங்கள் இன்றளவும் தூக்கி கொண்டாடக்கூடிய திரு எம்ஜிஆர் அவர்கள். ஆமாவா இல்லையா? எம்ஜிஆர் தான் டாஸ்மாக்கை திறந்தார் என்று சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா நான் கேட்கிறேன். துணிவு, கொஞ்சோண்டு தைரியம் பேசுங்க பாப்போம் மேடையில. எம்ஜிஆர் தான் டாஸ்மாக் என்ற நிறுவனத்தை தொடர்ந்தார், தொடங்கினார் சொல்லிருங்க, தைரியம் இருந்தா. சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படி. அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் சில்லறை விற்பனை விற்பனையில் அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் சில்லறை வணிகத்தில் சில்லறை விற்பனையில் நேரடியாக கடைகளை திறந்தவர் நீங்கள் ஈழத்தாய் என்று தூக்கி கொண்டாடி இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று எந்த செல்வி jayalalitha அம்மையாரை தூக்கி கொண்டாடினீர்களோ அந்த செல்வி jayalalitha அம்மையார் அவர்கள் தான் டாஸ்மாக்கை வீதிதோறும் திறந்தார் என்று சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு. என்ன, யாரு கெடுத்தா? என்ன நடந்துச்சு? எனக்கு புரியவே இல்லைங்க. நீங்க இன்னைக்கு நான் யுஎஸ் வந்திருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள், ரைட், அமெரிக்காவுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் தமிழுக்கு என்று தனி இருக்கை இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. தனி சேர்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? என்ன நமக்கு தெரிஞ்சா முதலமைச்சர் நாற்காலி தானே. ம் அந்த தனி இருக்கை கிடைத்ததற்கு காரணம் யார் தெரியுமா? தமிழுக்கு செம்மொழி என்ற அங்கீகாரத்தை அபிஷியலா பெற்றவர். தமிழ் செம்மொழி தான், யாரும் மறுக்கல. ஆனா அதற்கான அபிஷியலான அங்கீகாரத்தை போராடி பெற்று தந்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். அவர் தமிழுக்கான அங்கீகாரத்தை போராடி தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழை செம்மொழி என்று அறிவிக்க செய்த காரணத்தினால் இன்றைக்கு இன்றைக்கு அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தமிழுக்கு என்று தனி சேர். சரி, இன்னொன்னு சொல்லட்டுமா? திராவிடம் எல்லாம் பேசி கிழிச்சிட்டாங்க திராவிடர்கள் அப்படிலாம் திட்டுறீங்கல்ல, திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் தான் அந்த சேர், அந்த இருக்கைக்கு அலைந்து திரிந்து. டாக்டர் ஜானகிராமன் உங்களுக்கு யாருன்னே தெரியாது, அவர் தான் சொந்தமா சம்பாதிச்ச பணத்தில், அவர் ஈட்டிய பணத்தில் பல நூறு கோடிகளை அந்த இருக்கைக்கு கொடுத்தார். தெரியுமா உங்களுக்கு? நம்மூர் மதிப்புக்கு. அப்படி திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் பெரியாரையும் கலைஞரையும் அண்ணாவையும் உயிருக்கு நிகராக நேசிக்கக்கூடியவர்கள் அந்த இருக்கைக்கு அள்ளி கொடுத்த பணம் எவ்வளவுன்னு தெரியுமா உங்களுக்கு? நமக்கு வாங்க மட்டும் தானே தெரியும். அப்ப எத்தனை நாளைக்கு இப்படி இந்த வன்மத்தை கக்குவீங்க? எல்லாத்தையும் இதை நம்பி ஒரு கூட்டம் திருப்பி திருப்பி ஏமாந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஐடி இதை கொண்டு வந்த ஐடி பாலிசியை வந்து முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த காரணத்தினால் இன்றைக்கு எத்துணை தமிழர்கள் அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என்ன சீரழிச்சுட்டாரு. பெண்களுக்கான சொத்துரிமையை தந்தவர், பெண்களுக்கான முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தியவர், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு என்று அவர் அளித்த சலுகையினால் பலன் பெற்றவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? என்ன சார், உழவர்களினுடைய வாழ்வுக்காக உழவர் சந்தையை கொண்டு வந்தவர், உழவர்களுடைய வாழ்வு மேம்பட வேண்டும் என்று இலவச மின்சாரம் தந்தவர். இன்னைக்கு இன்னைக்கு அமெரிக்கால நான் பார்த்தேன், ஒரு இளைஞன் சொல்றான், நான் எங்க வீட்டுல எங்க அப்பா வந்து உன்னை படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்ல, பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு ஒரு நாள் என்னால எனக்கு வந்து செலவு பண்ண முடியாது என்று சொன்ன பொழுது இலவச பஸ் பாஸ் என்ற திட்டம் இல்லை என்றால் நான் இன்னைக்கு அமெரிக்கால இருந்திருக்க மாட்டேன். அந்த இளைஞன் பேசியது ரெக்கார்டா இருக்குது எல்லாமே, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Tamil Kelvi யில் அது தனி. கலைஞருடைய நூற்றாண்டு விழா அங்கே கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு இளைஞர்களும் கலைஞரால் எப்படி பலன் பெற்றார்கள் என்பதை பதிவு செய்வார்கள், வந்து பாருங்க. எல்லா கெட்டுக்கும் காரணம் அவர் தான். என்னன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, என்ன சொல்லுங்க. அப்போ நீங்க வந்து திருவாரூர்ல வந்து மத்திய பல்கலைக்கழகம் எவ்வளவு பலன் தரக்கூடியது இன்றைக்கு? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று ஒன்றை தொடங்கி தனியாரிடமிருந்த போக்குவரத்தை அரசு மயப்படுத்தியவர் முதலில் கலைஞர். அதனாலதான் பயணங்கள் எளிதாகின, எல்லா கிராமங்களுக்கும் பேருந்து பயணம் வாய்த்தது. செய்த சாதனைகளை அடுக்கிக்கிட்டே போலாம். அவரை வாழ்நாள் முழுவதும் எதிர்த்த தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட தலைவர்களுக்கும் கூட அவர்தான் சிலை வைத்து அழகு பார்த்தார். மறந்துடாதீங்க அதை. ஐயா மாப்போசியா இருக்கட்டும், ஐயா மறைமலை அடிகளார் உள்ளிட்ட பலருக்கும் வந்து அவர்தான் என்ன செய்தார், அவர்களையும் போற்றி அவருடைய புகழையும் உலகெங்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர்தான் அடித்தளமிட்டார். ஒரு குறைந்தபட்ச நன்றி உணர்ச்சி இல்லையே. மினி பஸ்ன்னு ஒண்ணு வரலைன்னா பல கிராமங்கள் இன்றைக்கும் அருகில் இருக்கக்கூடிய சிறு நகரங்களோடு தொடர்பே இல்லாம போயிருக்கு தெரியுமா உங்களுக்கு? அவர் கொண்டு வந்த திட்டம். அப்ப நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், திருப்பி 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 எல்லா திட்டங்களையும் பால்படுத்தி நிறுத்தி விட்ட செல்வி jayalalitha அம்மையார் அவர்களை இவர்களால் புகழ முடிகிறது. சீரழிச்சிட்டாரு, சீரழிச்சிட்டாரு, சீரழிச்சிட்டாரு. என்ன எதுல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படி? நான் என்ன கேட்கிறேன், மது குறித்தும் இதை குறித்து இவ்வளவு பேசக்கூடிய திரு சீமான் அவர்கள் திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய மிடாஸ் தொழிற்சாலையை பற்றி என்னைக்காவது நீங்க வாய் திறந்திருப்பீங்களா? மிடாஸை பற்றி பேசுங்க திரு சீமான் அவர்களே. திருமதி வி கே சசிகலா அவர்கள் அவர்களை நேரில் சென்று சந்தித்தீர்களே, இப்போ வரைக்கும் அவரோடு வந்து அவர் மீது உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கிறது, உங்களுக்கு வந்து அவரை வந்து நீங்க வந்து வாழ்த்துகிறீர்கள், பாராட்டுகிறீர்கள். அவர் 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 வந்து அவர் வந்து ஊழல் குற்றத்தில் தண்டிக்கப்பட்டது வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் எந்த குற்றச்சாட்டுக்களும் என்ன சொல்றது, எந்த அவர் மீது சுமத்தப்பட்ட அவதூறுகளையும் நிரூபிக்க முடியாமல் கடைசி வரைக்கும் திணறினார்கள் உங்களை மாதிரி எல்லாரும். அப்படி நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இன்னமும் கலைஞரை வந்து நீங்க வந்து திட்டிக்கிட்டே இருப்பீங்க. இல்ல என்னங்க, ஒரு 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 குறைந்தபட்ச மனசாட்சி ஒண்ணு இல்ல. உட்கார்ந்து பேசுவோம், என்னெல்லாம் திட்டம் போட்டாங்க. குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு யார் கொண்டு வந்தா? குடிநீர் வடிகால் வாரியம் யார் கொண்டு வந்தார்? பிச்சைக்காரர்கள் நல வாரியம் யார் கொண்டு வந்தார்? திருநங்கைகள் திருநம்பிகள் யார் கொண்டு வந்தது? என்ன கெடுத்துட்டார் கலைஞர் சொல்லுங்க. அப்போ கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு, யாரை கெடுத்தாரு? என்ன கெடுத்தாரு? என்னடா எத்தனை நாளைக்குடா அப்படி பேசுவீங்க? ஈழ தாய் செல்வி jayalalitha அவர்கள் என்று சொன்னீர்களே, அந்த நாக்கு அந்த நாக்கு ஏன் வருத்தம் தெரிவிக்க மறுக்கிறது இப்போ வரைக்கும்? யாரை ஈழத்தாய் நீங்க? மேதகு மேதகுவை அழைத்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன செல்வி jayalalitha அவர்கள் உங்களுக்கு ஈழத்தாய். மேதகு கொல்லப்பட்டால் நான் துடித்து போவேன் என்று சொன்ன கலைஞர் ஈழ விரோதியா? என்னையா உங்க நியாயம்? ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு தந்து அழகு பார்த்தவர் கலைஞர்.
பொய், அவ்வளவு பொய்யா சொல்றீங்களே. ஈழத்தமிழர்களுக்கு எதிரி கலைஞர் என்று பொய்யா சொல்றீங்களே. ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு தந்து அழகு பார்த்த கலைஞர் ஈழ விரோதி. ஈழத்தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை நிறுத்திய செல்வி jayalalitha அம்மையார் ஈழத்தாய் சீமானுக்கு என்ன பேச மாட்டாரு. இது இதெல்லாம் வந்து அநியாயத்தோட உச்சகட்டங்க, அக்கிரமங்க இதெல்லாம். ஐபிகேஎஃப் படை தமிழ்நாட்டு இந்தியாவிற்கு வருகின்ற பொழுது தமிழ்நாட்டில் அதை வரவேற்க மறுத்தவர் கலைஞர் திராணியோடு தெரியுமா? அன்னைக்கு நீங்கள் போற்றி புகழ்ந்த ஈழத்தாய் அம்மையார் செல்வி jayalalitha அவர்கள் கலைஞரை தீவிரவாதிகளின் ஆதரவாளர் என்று குற்றம் சாட்டினார். அதனால் ஆட்சி கலைக்கப்பட்டது. அதனால் திமுகவினர் பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்னைக்கு வந்துட்டு நீங்க எல்லாம் வந்து திடீர் ஈழ ஆதரவாளர்களாக மாறிவிடுவீர்கள். அவர் வந்து தமிழின விரோதியா மாறிடுவார். என்ன, தமிழ் சமூகம் இன்றைக்கு எட்டியிருக்கக்கூடிய ஒவ்வொரு உயரங்களும் கலைஞரால் சாத்தியமானது. மறந்துடக்கூடாது. நான் இளைஞர்களுக்கு சொல்றேன், உன் கண்ணு முன்னாடி பாக்குற எல்லா ஸ்கீம்ஸும் கலைஞர் கொண்டு வந்தது மறுக்க முடியுமா? என் கூட ஒன் டு ஒன் சவாலுக்கு தயாரா நான் பேசுறேன். எவ்வளவு நாள் பொறுமையா இருக்கிறது? நீங்க வந்து சத்தமா பேசிட்டா நீங்க பேசுறதெல்லாம் உண்மையாயிடுமா? உங்களை விட சத்தமா பேச தெரியும் எங்களுக்கு. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் பெயரை மகாராஷ்டிரா மாநிலத்தில் சட்டக்கல்லூரிக்கு வைப்பதற்கு எதிர்ப்பு. தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் பெயரை வைத்து அழகு பார்த்தவர் கலைஞர். சமூக நீதியில் அவர் குறைஞ்சிட்டாரா? பெண்களுக்கான திட்டங்களில் அவர் வந்து குறைந்து போய் விட்டாரா? சொல்லுங்க, எதுல குறைஞ்சிட்டார்? உயர்கல்வியில வந்து நம்மளை உயர்த்தலையா? போக்குவரத்தில் நம்மளை உயர்த்தலையா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நம்மளை உயர்த்தலையா? இன்னைக்கு மெட்ரோ அவர் கொண்டு வந்த திட்டம் எதுல சொல்லுங்க? செக்டார் செக்டாரா எடுப்போம். அதான் நான் கேட்டேன், பிச்சைக்காரர்களுக்கு கூட நலவாரியம் தந்தவர். பிச்சைக்காரர்கள் எத்தனை பேர் இருக்கிறான்? என்ன எவ்வளவு ஓட்டு போட்டுருவாங்க பிச்சைக்காரர்கள்? பிச்சைக்காரர்கள் கூட இருக்கக்கூடாது என்று நினைத்தவர். அப்ப இது எதையுமே நீங்க வந்து கன்சிடர் பண்ண மாட்டீங்க. நீங்க வந்து எல்லாத்தையும் அப்படி ஒரு ஒரு வந்து நீங்க கத்தி கத்தி பேசுவீங்க. நீங்க பேசுறதெல்லாம் உண்மையை நாங்க நம்பணும். மனசாட்சியோட பேசுங்க. அர விமர்சிக்கலாம். அரசினுடைய நிர்வாக தோல்விகளை சுட்டி காட்டுவது என்பது வேறு. கொள்கை அடிப்படையில், திட்டங்களின் அடிப்படையில் கலைஞரினுடைய திட்டங்களும் அவருடைய கொள்கைகளும் தமிழ்நாட்டினுடைய உயரங்களுக்கு அதுதான் அடித்தளம். மறுக்க முடியுமா? நீங்க எனக்கு புரியவே இல்லை. நீ நான் எனக்கு உண்மையில கேக்குறேங்க, நளினி அவர்களினுடைய மரண தண்டனையை நிறுத்தி வைத்து அது வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு இன்றைக்கு அவர் விடுதலையாகி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நளினி அவர்களுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மாற்றிய போது இதே சீமான் அவர்கள் போற்றி புகழ்ந்த புகழ்ந்து கொண்டிருக்கின்ற செல்வி jayalalitha அம்மையார் அவர்கள் பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஆதரவாக கலைஞர் இருக்கிறாரா என்று கேட்டவர். அப்ப நளினியினுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றிய கலைஞர் ஈழ விரோதி, எழுவர் விடுதலையை சாதித்து காட்டிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழின விரோதி. உங்க பார்வையில மேதகுவை அழைத்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன செல்வி jayalalitha அவர்கள் ஈழத்தாய். அந்த தீர்மானத்தை சட்டப்பேரவையில் நிறைவேற்றுகின்ற பொழுது சட்டப்பேரவை தலைவராக இருந்த ஐயா காளிமுத்து அவர்களுக்கு நீங்கள் வந்து வீரவணக்க வால் போஸ்ட் விட்டுவீங்க. கேட்டா நீங்க வந்து எல்லாம் வசப்பாடுவீங்க. நீங்க பாடுற வசை, நீங்க சொல்லுகின்ற வசை மொழி, இவ்வளவு நேரம் நான் பேசியிருக்கிறேன், காத்திரமாக பேசியிருக்கிறேன். ஆனா ஒரே ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து ஆபாசமாக, அருவருப்பாக, கண்ணிய குறைவாக வந்திருக்கு. நீங்க சொல்லுங்க, ஒருமையில பேசியிருப்பேன்னு சொல்லுங்க. மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் என்று அழைத்து தான் நான் இப்போ வரைக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். நீங்கள் காத்திரமாக எவ்வளவு வேணாலும் அரசை விமர்சிங்க, ஆனா கண்ணியமா உரையாடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். கண்ணியமா பேசுகிறீர்களா? நீங்க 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 கருத்து சுதந்திரம் என்று சொல்லி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா? இதே வார்த்தைகள் அனைத்தையும் உங்களை நோக்கி அல்லது உங்கள் உங்களுடைய கட்சியினரை நோக்கி, அவருடைய குடும்பத்தினரை நோக்கி யாரேனும் பயன்படுத்தினால் நான் முதல்ல எதிர்ப்பேன். அப்படி பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் பயன்படுத்திட்டு போங்க, நீங்க விட்டுருவீங்களா? என்ன லாஜிக்கு? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினால நீங்க எரி எரிகின்ற எல்லா சேற்றையும் ஒருவர்கள் வாங்கி கொண்டே இருக்கணுமா? சொந்த நாட்டில் சொந்த நாட்டில் சொந்த நாட்டு மக்கள் பதிமூன்று பேரை சுட்டுக் கொன்ற, ஈவி இரக்கமற்று சுட்டுக் கொன்ற எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி நல்லாட்சி என்று சொன்னவர் திரு சீமான் அவர்கள். மறந்து விடக்கூடாது தமிழ் சமூகம். செல்வி jayalalitha அம்மையாரை விட எடப்பாடி பழனிசாமி நன்றாக ஆட்சி செய்கிறார் என்று சொன்னவர். என்ன ஆதாயம் உங்களுக்கு அதை சொல்வதில்? பேசுவோமா? அத என்ன சார் அநியாயமா இருக்கு? இதெல்லாம் கேட்டக்கூடாதுன்னா அப்ப பதிமூணு பேர் செத்தா பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி பாராட்டுவேன், ஆனா கலைஞரை வந்து நான் ஒழிகன்னு சொல்லுவேன். என்ன முரண் இது? முரணா இல்லையா சொல்லுங்க. இந்த மூன்று ஆண்டுகளில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கட்டி வைத்திருக்காரு கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை. பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து, பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், நான் முதல்வன் திட்டம் மூலம் பயன்பெற்றவர்கள், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண எத்தனை பேர் தெரியுமா? இன்னைக்கு ஒரு ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் படித்த ஒரு தம்பி, ஒரு இளைஞன் இன்றைக்கு ஐஐடியில சேர்றான். நீங்கள் போற்றி புகழ்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்துல கல்வி எப்படி இருந்துச்சு? ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருந்துச்சு? என்னங்க எல்லா அக்கிரமும். நான் திருப்பி சொல்றேன், கலைஞர் ஆட்சியில் சுட்டி காட்டுவதற்கு குறைகளே இல்லையான்னா அப்படி நான் யாருமே இங்க சர்டிபிகேட் கொடுக்கல. எல்லா ஆட்சிக்கிலும் நாளைக்கு நீங்களே ஆட்சிக்கு வந்தாலும் சுட்டி காட்டுவதற்கு ஆயிரம் குறைகள் இருக்கும், அது வேற, அது நிர்வாக குறைபாடுகள். இந்த இடத்தை இப்படி கையாண்டுக்கணும், இந்த இடத்துல இந்த சிக்கல் இருக்கு, இந்த இடத்தை இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது கேள்வி.
ஆனா தமிழ்நாட்டை திட்டமிட்டு என்னன்னு சொல்லணும்ல, திட்டமிட்டு சீரழிக்கப்பட்ட ஒரு மாநிலம் கொஞ்சமாவது, நான் என்ன கேட்கிறேன், இதை பார்க்கிற இளைஞர்கள் கேட்கிறேன், கொஞ்சமாவது அறிவு தெளிவோடு சிந்தியுங்கள். திட்டமிட்டு ஒரு மாநிலம் சீரழிக்கப்பட்ட மாநிலமாக இருந்தால் சீரழிக்கப்பட்ட மாநிலத்தினுடைய G E R, gross enrolment ratio, எப்படி வந்து அமெரிக்காவுக்கு நிகராக சீனாவுக்கு நிகராக இருக்கும் சொல்லுங்க? ஐம்பது பர்சன்டேஜ் எப்படி தாண்டி இருக்கும்? எப்படி தாண்டும்? திட்டமிட்டு சீரழிக்கப்பட்ட ஒரு மாநிலத்தினுடைய இன்ஃபிளேஷன், பண வீக்கம் எப்படி கட்டுக்குள் இருக்கும்? இந்தியாவில் பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய இரண்டே மாநிலங்கள் தமிழ்நாடும் கேரளாவும். எப்படி இருக்கும்? திட்டமிட்டு சீரழிக்கப்பட்ட ஒரு மாநிலத்தில் பெண்கள் பாதுகாப்பில் தமிழ்நாடு தான் முதலிடம் என்று ஒன்றிய அரசு சர்டிபிகேட் கொடுக்குது. எப்படி வரும்? அமர்த்தியாசன் சொல்லுகிறார், தமிழ்நாடு தமிழ்நாடு ஒருவேளை தமிழ்நாடு என்ற இந்த நிலப்பரப்பு, தமிழ்நாட்டு நிலப்பரப்பினுடைய கல்வி பொருளாதாரத்தை ஒரு தனி நாடாக கற்பனை செய்து, அவர் தனி நாடல்ல தமிழ்நாடு, தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒரு பகுதி. ஒருவேளை இந்த எக்கானமிக்கல் குரோத், இந்த வளர்ச்சி ஒரு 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 தனி நாடாக கணக்கிடப்பட்டிருந்தால் அது உலக நாடுகளோடு போட்டியிடக்கூடியதாக இருக்கும் என்று பொருளாதார வல்லுநர் அமர்த்தியாசன் சொல்லுகிறார். எங்க நீங்க அடுக்குங்க, செல்வி jayalalitha அவர்களும் உங்களுடைய சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களும் இதற்காக என்னன்னு எனக்கு சொல்லுங்க. என்ன கூத்து? அப்ப ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்த கலைஞர் ஹிந்து விரோதின்னு ஒரு பக்கம் ஒரு குரூப் பேசுது. அனைத்து ஹிந்துக்களும் அர்ச்சகராகலாம், எல்லா ஹிந்துக்களும் வந்து சாமி கும்பிடுங்கப்பா, எல்லா ஹிந்துக்களும் வந்து அர்ச்சனை செய்யுங்கப்பா, எல்லா ஹிந்துக்களும் வந்து வழிபாடு நடத்துங்கப்பான்னு ஒரு சட்டத்தை கலைஞர் போட்டா அவர் ஹிந்து விரோதி. கோயில்ல இருக்கக்கூடிய சிவன் சந்நிதியை இடித்து தகர்த்த செல்வி jayalalitha அவர்கள் ஹிந்துக்களின் பாதுகாவலர். மேதகுவை தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன jayalalitha ஈழத்தாய். இங்க ஈழத்தமிழர்களுக்காக எல்லாவற்றையும் செய்த கலைஞரும் திமுகவும் வந்து ஈழ விரோதின்னு நீங்க அப்போ அப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க வன்மம், திசை மாற்றும் உத்தி, அதற்கு திட்டமிடப்பட்டு நீங்க வந்து ஒரு பெருத்த ஆதாயத்தோடு நீங்கள் செயல்படுகிறீர்கள். அதான் உண்மை. இல்லைன்னா இப்ப நான் என்ன சொன்னா, இப்ப நீங்க பேசுங்க, அது இப்ப கலைஞர் மறைந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இப்ப கலைஞர் மீது இவ்வளவு வன்மத்தை கக்குறீங்கல்ல, ஒருவேளை கலைஞர் ஆட்சியில இருந்திருந்தா கூட நீங்க கலைஞர் விமர்சிக்கிறது ஒரு குறைந்தபட்ச லாஜிக் இருக்குது. இப்ப கலைஞர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, இப்பொழுதும் கலைஞர் மீது இவ்வளவு வன்மத்தை கக்குறீங்கல்ல கக்குறீங்கல்ல மேதகுவை தூக்கிட வேண்டும் என்று சொன்ன செல்வி jayalalitha அவர்களை பற்றி நீங்கள் இதுவரை ஏன் விமர்சித்து பேசியதில்லை? அதன் பிறகு அவர் சொன்ன பிறகுதானே நீங்கள் அவரை ஆதரித்து மேடை மேடையாக பேசினீர்கள். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொன்னீர்களே, பத்து ஆண்டுகள் இலை மலர்ந்து விட்டது, ஈழம் மலர வேண்டாம், குறைந்தபட்சம் ஈழத்தமிழர்களின் வாழ்வு மலர்ந்திருக்கிறதா? இந்த அரசு வந்த பிறகுதான் ஈழத் தமிழர்கள் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம், அகதிகள் முகாம் என்ற பெயர் மாற்றப்பட்டு ஈழத்தமிழர்கள் நலவாழ்வு முகாம்களாக, நலவாழ்வு மையங்களாக மாற்றப்பட்டன. எவ்வளவு ஸ்கீம்ஸ் போட்டிருக்காங்கன்னு போய் பாருங்க. பத்தாண்டு ஆட்சியில ஏன் அதிமுக ஆட்சியில உங்களால பேசி வந்து எழுவர் விடுதலை சாத்தியப்படுத்த முடியல? ஏழு தமிழர்கள் விடுதலை சாத்தியப்படுத்திருக்கலாமே.
உண்மையிலே புரியலங்க. இதற்காக வாதிட்ட அன்றைக்கு வந்து எழுவர் நளினியினுடைய மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு விட்டது கலைஞருடைய ஆட்சியில. செல்வி jayalalitha அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது மீதம் இருக்கக்கூடியவர்களுடைய ஏழு பேர் எழுவரினுடைய மரண தண்டனை அன்னைக்கு வந்து வைகோ அவர்கள் மிகப்பெரிய வழக்கறிஞர்களை அழைத்து வந்து வாதிட்டார். கோயம்பேட்டில் கயல் அங்கயற்கண்ணி உள்ளிட்டவர்கள் பெரும் உண்ணாவிரதத்தை இருந்தார்கள். பெரும் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. அதனுடைய விளைவு என்னால் எதுவும் செய்ய இயலாது என்று செல்வி jayalalitha அவர்கள் சட்டப்பேரவையில் கைவிரித்து விட்டார். அதன் பிறகு நீதிமன்றத்தினால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். That means அவர்கள் வந்து மரண தண்டனை கைதியிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு அவர்கள் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக அவர்கள் மாறக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை என்பதை தெரிந்த பிறகு அடுத்த ஓரிரு நாட்களில் தான் செல்வி jayalalitha அவர்கள் அதை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதற்கு அவர் முன் வந்தாரே தவிர அன்னைக்கு அவர் வந்து என்னது அப்ப எல்லா வரலாற்றை நின்று திரும்பி பார்த்தா இவ்வளவுத்தையும் செய்திருப்பவர்களை இவர்கள் வசைபாடி கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஆதங்கமும் ஆத்திரமும் கோபம் தான் எனக்கு. நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை கட்டியவர் விவசாயிகளின் விரோதி. நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகள். இவ்வளவு நாள் என்ன சொன்னீங்க? ஒரு அணைக்கட்டாவது கட்டியதுண்டா அப்படின்னீங்க. அணைக்கட்டு கட்டி இருக்கிறாருன்னா அணையே கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. சீமான் பேசி இருக்கிறார், மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் இப்பொழுது பேசியிருக்கிறார் ஒரு காணொலி. அது உலக வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க அணையே கட்டக்கூடாது, ஏன்னா அணை கட்டிட்டார் நம்ம நிரூபிச்சிட்டோம். காமராஜர் படிக்க வைத்தார், திராவிடம் குடிக்க வைத்தது என்று சொன்னீர்கள். ஜிஇஆர்ல தமிழ்நாடு தான் ஃபார் பெட்டரா இருக்கு, முதல் இடத்துல இருக்கிறோம், இவ்வளவு மருத்துவக் கல்லூரிகள், இவ்வளவு பொறியாளர்கள், இவ்வளவு மருத்துவர்கள் என்று கணக்க வச்ச உடனே எல்லாரும் டாக்டருக்கு படிச்சு என்ன ஆக போறாங்கன்னு கேட்டீங்க. அப்போ உன்னை வந்து நீங்க நடக்கவே இல்லைன்னு சொல்லுவீங்க, இல்ல நடந்திருக்கு நாங்க நிரூபிச்ச உடனே இது எதுக்கு அப்படிம்பீங்க. மொத்தத்துல நீங்க என்ன செஞ்சாலும் நாங்க திட்டுவோம், அவ்வளவுதானே, அவ்வளவுதானே கான்செப்ட். நீ என்ன வேணாலும் நல்லது செய்ப்பா, தமிழை செம்மொழியாக்கு, நீ வந்து செம்மொழி மாநாடுகள் நடத்துங்க, நீங்க வந்து அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக்குங்க, நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுங்க, அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, பெண்களினுடைய முன்னேற்றத்துக்கு திட்டம் போடுங்க, திருநங்கைகள், திருநம்பிகள், மாற்றுத்திறனாளிகள், பிச்சைக்காரர்கள் என்று சமூகத்தினுடைய எல்லா விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்விற்கும் நீங்கள் வந்து எல்லா விதமான திட்டங்களையும் போடுங்க, சமத்துவ உரம் தாருங்கள், நீங்க வந்து உழவர் சந்தை தாருங்கள், நீங்க வந்து மினி பஸ்ஸை தாருங்க, இலவச மின்சாரத்தை கொடுங்க, நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க உங்களை திட்டுவோம். ஈழத்தமிழர்களுக்கு நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும் உங்களை திட்டுவோம் அப்படின்னா இது என்ன நியாயம்? பொதுமக்கள் விருப்ப வெறுப்பின்றி சிந்திங்க. அரசினுடைய நிர்வாக தோல்விகளை சுட்டிக்காட்டுவது என்பது வேறு, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் மீது வன்மத்தை வெளிப்படுத்துவது என்பது வேறு. வன்மத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தால், நான் சொல்றேன் மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்களே, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு நன்கு தெரிகிறது கலைஞர்களுடைய திட்டங்கள் எவ்வளவு அவருடைய வாழ்க்கையில் பயன்பெற்றார்கள் என்பதை. ஒரு முப்பது வயதை தாண்டும் போது ஒரு இளைஞன் புரிந்து கொள்கிறான். அன்றைக்கு நிச்சயமாக அவன் உங்களுடைய பொய்களினால் உங்களை வெறுக்க தொடங்குவான். அதனால அதை நிப்பாட்டுங்க. அதை நிப்பாட்டிட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலை பண்ணுங்க. அரசின் குறைபாடுகளை சுட்டி காட்டுங்க. நான் நான் இப்ப கூட சொல்றேன் பாருங்க, நீங்க நீங்க இந்த வீடியோல கூட நான் இவ்வளவு கண்ணியமா பேசியிருக்கிறேன், ஆனா வசைதான் போடுவாங்க நாலு பேர் வந்து.
நான் இப்ப கூட தெளிவா சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் குறைபாடுகளை நீங்கள் இடித்துரையுங்கள், சுட்டிக்காட்டுங்கள், அது வேறு. ஆனால் திட்டமிட்டு வன்மத்தை வெளிப்படுத்துவது, வார்த்தைகளில் கண்ணிய குறைவான வார்த்தைகளை வெளிப்படுத்துவது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, காத்திரமாக விமர்சியுங்கள், ஆனால் நாகரிகமாக விமர்சியுங்கள் என்று சொல்லி, இந்த காணொலியில் கூட ஒருவேளை ஒருவேளை நான் ரொம்ப கவனமா பேசுவேன், ஒருவேளை என்னையும் அறியாமல் அப்படி ஏதேனும் வார்த்தைகள் வந்திருந்தால் அதற்காக நான் வருத்தம் தெரிவிக்கவும் தயாராக இருக்கிறேன். எப்பவுமே காத்திரமா விமர்சிங்க அப்படிங்கிறத நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு, முத்தமிழஞர் கலைஞரின் புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதை உரக்கச் சொல்லி, Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.